வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பரபரப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் MH ஜவாஹிருல்லா அவர்கள் சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள குட் ஹோப் பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
18வது நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுப்பதற்கான மக்களவை தேர்தலிலே இன்று அண்ணா நகர் தொகுதி, அதாவது மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அண்ணா நகர் தொகுதியில் நான் என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றினேன். இந்த ஜனநாயக திருவிழாவில் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தை காப்பதற்கு, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு அனைவரும் வாக்களிப்பது மிக மிக அவசியம். குறிப்பாக புதிய தலைமுறை வாக்காளர்கள் இந்த ஜனநாயகத்தில் அவர்களும் ஒரு பெரும் தூண்களாக இருக்கின்றார்கள். அவர்களும் அவசியம் வாக்குச்சாவடிக்கு வந்து இந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் 100 விழுக்காடு வாக்களிப்பு நடந்தது என்ற வரலாற்றை நாம் படைக்க வேண்டும். ஜனநாயகத்தை காக்க இந்த அறப்போரிலே ஒவ்வொருவரும் ஒரு வீரர் வீராங்கனையாக பங்கு கொண்டு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு பெரும் ஆதரவு அலை வீசுகின்றது. தமிழ்நாட்டிலும் சாறை சாறையாக மக்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து வருகிறார்கள்.
உங்க இது கண்டு காமிச்சு.